Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அற்புதமான நாள். இன்று ஒரு சாதாரண நாள் கிடையாது. அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்று வந்து தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரையுடைய 17ஆம் தேதி. அதே போல் ஆங்கில மாதத்தில் நான்காவது மாதமான ஏப்ரலுடைய கடைசி நாளான 30ஆம் தேதி. அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. இன்று அப்படி என்னடா முக்கியமான கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்ஷய திருதியானது வந்திருக்கு. இன்றைய நாளே ஒரு மங்களகரமான நாள். இன்றைய நாளில் நாம் செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது பல மடங்கு பலன் வந்து கிடைக்கும். ஒரு தங்கம் வாங்கினாலும் பல மடங்கு சேரும், வெள்ளி வாங்கினாலும் பல மடங்கு சேரும். இந்த மாதிரி இன்றைய நாள் எது செய்தாலும் நமக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும். ஆக்சுவலி இன்றைய நாள் ஒரு புனிதமான நாள் என்று சொல்லலாம். இந்த அக்ஷய திருதியான இன்று ஒரு நாள் உங்களோட ராசிப்படி என்ன செய்தால் உங்களுக்கு இந்த வருடம் அதிர்ஷ்டம் வரும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதிர்ஷ்டம் வருவது என்னங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு ஏற்ப இந்த பொருட்களை வாங்கி அதிர்ஷ்டத்தை பெற்று பயன்பெறுங்க. சரி வாங்க, அதிர்ஷ்டத்தை வந்து இன்றைய நாள் நீங்கள் பெற்று இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு நல்ல செல்வ செழிப்போடு இருக்க என்ன பண்ணுங்கிறத உங்கள் ராசிக்கு பார்க்கலாம். அக்ஷய திருதி மிக முக்கியமான நாளாக இன்று கருதப்படுது. இந்து மதத்திலையும் ஜனன மதத்திலையும் இது வழிபாட்டிற்குரிய நாளாகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளாகவும் கருதப்படுது. இந்த நாளில் செய்யப்படக்கூடிய செயல்களில் பலன்கள் பெருகிக்கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அந்த வகையில் இன்றைய அக்ஷய திருதி அன்று தங்கம் வெள்ளி பொருட்கள் வாங்கினால் செல்வம் பெருகும் என்பது சொல்லப்படுது. ஆனால் தங்கம் வாங்குறது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கொஞ்சம் கஷ்டம். அதனால் 12 ராசிக்காரங்க இன்றைய நாள் என்ன செய்தால் வருடம் முழுவதும் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும், அதிர்ஷ்டம் பெருகும் என்பதை தெரிந்து கொள்ளுங்க. தெரிந்து கொள்வது முக்கியம் கிடையாது, இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. வேத ஜோதிடத்தில் இன்றைய அக்ஷய திருதி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக கருதப்படுது. இன்று நல்ல சக்திகள் நிறைய இருக்கும். இன்று தொடங்கக்கூடிய எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இன்று செய்யக்கூடிய செயல்கள் நல்ல பலனை தரும். இன்று புதிய விஷயங்கள் தொடங்கலாம், தங்கம் வாங்கலாம், பூஜைகள் செய்யலாம், ஆன்மீக விஷயங்கள் தொடங்கலாம். இன்று செய்யக்கூடிய எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லலாம். அக்ஷய திருதி இன்று ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை இப்போ நான் சொல்கிறத தெரிந்து கொள்ளுங்க.
இதன் மூலம் வாழ்க்கையில் பணமும் அதிர்ஷ்டமும் பெருகும். அட்சய திருதினால நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செல்வத்தை வரவழைக்க 12 ராசிக்காரங்களும் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் இதுதான். ஃபர்ஸ்ட் மேஷராசி. மேஷ ராசிக்காரங்க இன்று அரிசியை தானம் செய்ய வேண்டும், தங்கம் வாங்கணும். இந்த இரண்டு செயல்களும் இன்று நீங்கள் செய்தீங்கன்னா அதிர்ஷ்டம் கொடுக்கும். தலைமுறை தலைமுறையாக நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு விஷயம் செய்தாலும் நான் சொன்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும். மேச ராசிக்காரங்களுக்கு இன்றைய நாள் சொல்லப்பட்ட விஷயங்கள் இதுதான். ஸோ மேச ராசிக்காரங்க இன்றைய நாள் மறக்காமல் இதை ஃபாலோ பண்ணி உங்களோட ராசிக்கு ஒரு வருடத்துக்கு அதிர்ஷ்டத்தை வந்து பெற்றுக்குங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க இன்று நீங்கள் செய்ய வேண்டிய தானம் என்னன்னா பழங்கள். பழங்கள் வாங்கி தானம் செய்ய வேண்டும். கூட தங்கம் அல்லது வெள்ளி வாங்கினால் நல்லது. இந்த இரண்டு செயல்களும் இன்றைய நாள் நீங்கள் செய்தீங்கன்னா பணத்தை சேமிக்க முடியும், சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம். ரெண்டுமே செய்யணுங்கிறது கட்டாயம் கிடையாது. ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்தாலும் உங்களுக்கு போதுமான பலன் கிடைக்கும். அதனால் ரெண்டில் ஏதாவது ஒரு செயல் செய்தாவது உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை இந்த ஒரு வருடத்துக்கு பெற்றுக்குங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு 11 அல்லது 21 வெள்ளரிக்காயை வந்து வாங்கி அதை இன்றைய நாள் ஏழைகளுக்கு தானம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் வெள்ளி இன்றைய நாள் பொருட்கள் வாங்கினால் நல்லது. இந்த ரெண்டு விஷயம் செய்கிறதன் மூலிமா நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் மறக்காமல் மிதுன ராசிக்காரங்க ஒரு வருடத்துக்கு அதிர்ஷ்டம் பெறுவதற்கு இந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைய நாள் செய்யுங்க. அந்த 11 இல்லைன்னா 21 வெள்ளைக்காய்வை நீங்கள் கொடுத்தா கூட உங்களுக்கு புண்ணியம். அப்புறம் கடகராசிக்கு. கடகராசிக்காரங்களுக்கு இன்றைய நாள் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா பழங்கள் இல்லைன்னா புதிய ஆடைகள் வாங்கி ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்ய வேண்டும். ஆக்சுவலி இதை நீங்கள் செய்தாவே குடும்பத்தில் சந்தோஷம் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தடைப்பட்டு இருக்கிற காரியங்கள் எல்லாமே தடையெல்லாம் நீங்கி நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதனால் இன்று பழங்கள் அல்லது புதிய ஆடைகள் ஏதாவது வாங்கி தானம் செய்யுங்க. அதுதான் உங்களுக்கும் உங்களோட குடும்பத்துக்கும் நல்லதை சேர்க்கும் என்று குறிப்பிடப்படுது. நெக்ஸ்ட் சிம்மராசி. சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் இன்றைய அட்சய திருதியில் நீங்கள் ஏழைகளுக்கு ஒரு வேளையாவது சாப்பாடு கொடுக்க வேண்டும். அப்புறம் தங்க நகைகள் வாங்கணும். இது ரெண்டும் செய்கிறதன் மூலிமா உங்களுக்கு ஒரு வருடத்திற்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்தாவே உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். அதனால் அதிர்ஷ்டம் அதிகரிக்கிறதுக்கு இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று மட்டும் சிம்ம ராசிக்காரங்க செய்து பயன்பெறுங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இதுதான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மறக்காமல் செய்து பயன்பெறுங்க.
நெக்ஸ்ட்டு கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு இன்றைய அட்சய திருதியில் தானம் செய்வது நிறைய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். என்ன தானம் செய்யலான்னா பழங்கள், விசிறி, தண்ணீர் இந்த மாதிரி வந்து தானம் செய்யலாம். இது எங்கு தானம் செய்யணும்னா கோவில்களில் தானம் செய்யலாம். அப்புறம் தங்கம் வாங்கினால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால் தங்கம் வாங்கிறது ரொம்ப நல்லது. தங்கத்தின் வாங்கிறது தவிர வேறு ஏதாவது நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வெள்ளி வாங்கலாம். ஸோ தங்கம், வெள்ளி இந்த மாதிரி தான தர்மங்கள் செய்தீங்கன்னா அதிர்ஷ்டம் ஒரு வருடத்துக்கு தேடி வரும். நெக்ஸ்ட்டு துலா ராசி. துலா ராசிக்காரங்க நீங்கள் இன்று வந்து அக்ஷய திருதியில் செய்ய வேண்டிய தானம் என்னென்னா பால். பால் இல்லைன்னா சத்து மாவு, இல்லைன்னா கோதுமை மாவு, அப்படி இல்லைன்னா தயிர், இந்த மூணில் ஏதாவது தானம் செய்ய வேண்டும். இதை நீங்கள் தானம் செய்தீங்கன்னாவே போதும். அப்புறம் நீங்கள் இன்று வாங்க வேண்டிய பொருள் என்னென்னா வெள்ளி, வெள்ளி நாணயம், வெள்ளி டம்ளாரு இந்த மாதிரி ஏதாவது வெள்ளியில் வாங்கினீங்கன்னா அதிர்ஷ்டம் கிடைக்கும். நீண்ட காலம் சந்தோஷமாக வாழலாம். இந்த ஒரு வருடத்துக்கு சந்தோஷமாக வாழ இது ரெண்டில் ஏதாவது ஒன்று இன்றைய நாள் செய்திடுங்க. அப்புறம் விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரங்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் பண்ண வேண்டிய தானம் என்னென்னா சாப்பாடு. சாப்பாடு, இனிப்பு, தண்ணீர் இந்த மாதிரி எல்லாம் வந்து ஏழைகளுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். அப்புறம் இன்று நீங்கள் தங்கம் வெள்ளிலாம் வாங்கணுங்கிறது அவசியம் இல்லை. தாமரை பொருட்கள் வாங்கலாம். இந்த தாமரை பொருட்கள் வாங்கினாவே நல்லது. இதை ரெண்டும் செய்கிறத மூலிமா பணம் அதிகரிக்கும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்தாலும் பணம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் பணம் அதிகரிக்க கண்டிப்பாக இந்த தானம் இல்லைன்னா இந்த பொருளை வாங்குங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க இன்றைய அக்ஷய திருதியை முன்னிட்டு ஏழைகளுக்கு பழங்களை வந்து தானமாக கொடுக்க வேண்டும். ஆக்சுவலி நீங்கள் இன்றைய நாள் என்ன பழங்கள் வேணாலும் வாங்கி தானமாக கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இன்று நீங்கள் தங்கம் வாங்கலாம். இது ரெண்டும் நீங்கள் செய்கிறதுனால அதிர்ஷ்டமானது கிடைக்கும். அப்புறம் ஆன்மீக விஷயங்களில் ஆர்வமும் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணாலும் சரி, ரெண்டுமே பண்ணாலும் சரி, உங்களோட ராசிக்கு இதனால் ஒரு வருடத்திற்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லலாம். நெக்ஸ்ட் மகர ராசி. மகர ராசி நேயர்கள் இன்றைய நாள் நீங்கள் செய்ய வேண்டிய தானம் என்னன்னா இனிப்பு. இனிப்பில் ஏதாவது தானம் செய்யணும். அப்புறம் இன்று நீங்கள் தங்கம் வெள்ளி வாங்கணுங்கிறது அவசியம் இல்லை. மர சாமான்கள் என்று வாங்கலாம். இது ரெண்டும் நீங்கள் பண்ணாவே அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் வீட்டில் சந்தோஷமானது அதிகரிக்கும். அதனால் மகர ராசிக்காரங்க நீங்கள் வந்து இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்யுங்க. ஒன்று மர சாமான் வாங்குங்க, இல்லைனா இனிப்பை தானம் செய்யுங்க. இதை செய்தாவே உங்களுக்கு போதும். அப்புறம் நெக்ஸ்ட்டு கும்பராசி. கும்பராசிக்காரங்க இன்றைய அக்ஷய திருதியில் நீங்கள் பண்ண வேண்டிய தானம் என்னென்னா கடலை. கடையில் ஏதாவது ஒரு முக்கியமான இதை வந்து தானம் பண்ணலாம். இல்லைனா சத்து மாவு தானம் செய்யலாம். இது ரெண்டுமே இன்று நீங்கள் தானம் செய்தீங்கன்னா நல்லது.
அப்புறம் இன்று தங்கம் வாங்கினால் பணம் சேரும், வருடம் முழுவதும் நல்ல விஷயம் நடக்கும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களில் நீங்கள் எது வேணாலும் இன்றைய நாள் செய்யலாம். எது செய்தாலும் உங்களுக்கு வருடம் முழுவதும் நல்ல விஷயங்கள் வந்து தடையே இல்லாமல் நடக்கும். அப்புறம் ஃபைனலாக மீனராசி. மீனராசியில் பிறந்த நேயர்கள் இன்றைய அட்சய திருதியில் மஞ்சள் நிற உணவுகளை வந்து தானம் செய்யலாம். மஞ்சளில் இருக்கக்கூடிய எந்த உணவுகளை தானம் செய்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது ஒரு வருடத்துக்கு வந்து கிடைக்கும். சந்தோஷமான வாழ்க்கை கூட நீங்கள் வாழலாம். ஆக்சுவலி இன்றைய நாள் நீங்கள் பெருசாக எக்ஸ்பென்சிவாக தங்கம் வெள்ளி எந்த பொருட்களும் வாங்கணுங்கிறது அவசியம் இல்லை. இந்த ஒரு மஞ்சள் நிற உணவுகளை மட்டும் நீங்கள் தானமாக செய்தீங்கன்னாவே போதும். மஞ்சள் நிற உணவுனா எலுமிச்சப்பழம் அந்த மாதிரி சாதம்லாம் செய்து அந்த மாதிரி தானம் கொடுக்க சொல்கிறேன். ஸோ கொடுத்து ஒரு வருடத்துக்கு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ பாருங்கள். அவ்வளோதாங்க. இன்றைய அட்சய திருதியில் 12 ராசிக்காரங்களும் செய்ய வேண்டியது இதுதாங்க. நீங்கள் செய்ய வேண்டியதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் பார்த்து இதை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்னெல்லாம் செய்யணுங்கிறத இந்த வீடியோ மூலிமா இன்று தெரிஞ்சு இதை செய்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.